ஜெய் ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்மேல் ஒருவர் பழியை போட்டுவிட்டார்கள் என்பதற்காக நீ தவறு செய்தவளாக ஆகிவிட முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் உனக்கு நீயே தேவையில்லாத சிந்தனைகளை செய்து கொள்கிறாய்? அவர்கள் சொன்னால் என்ன, இருந்துவிட்டு போகட்டும். அவர்களிடம் போய் சொல்ல வேண்டாம் என்று எதுவும் சொல்ல தேவை கிடையாது. அவர்கள் சொன்னால் சொல்லிவிட்டு போகிறார்கள். உன் மனசாட்சிக்கும் நீ வணங்கும் இந்த வாராகிக்கும் தெரியும், நீ தவறு செய்யவில்லை, சரியாக தான் ஒரு காரியத்தை முடித்திருக்கிறாய். அது உன்னுடைய சுயநலமும் கிடையாது. மற்றவர்களுக்கு அது சமமாக பிடிக்க வேண்டும் என்று நினைத்துதான் நீ முடித்திருக்கிறாய் என்று இந்த வாராகி அறிவேன். பிறகு ஒருவர் தானும் செய்ய மாட்டார்கள், செய்கிறவர்கள் மேல் பழியை போட்டு கெட்ட பெயரும் உண்டு பண்ணுவார்கள். ஆனால் உலகம் அவர்களையும் ஏற்றுக்கொள்ளும். ஏனென்றால் அவர்கள் மாதிரி பலர் இருப்பர், அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நியாயமான யாரும் அதை மாதிரி இருப்பவர்களை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் என்னதான் அடுத்தவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் இறைவனிடம் அவர்கள் நிச்சயமாக சென்று நியாயத்தை வைக்க முடியாது. ஏனென்றால் ஒருவன் மனசாட்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படும் போதுதான் அங்கு இறைவன் இருக்கிறான். தேவையில்லாத தவறான செயல்கள் செய்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் இறைவன் நிற்பது கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ யாரோ சொன்னார்கள், அது உண்மையாக இருந்துவிடக்கூடாது, நான் உண்மையாக உழைத்தேன் என்று அந்த இறை சன்னதியில் நீ குமுறி குமுறி அழுகிறாய். இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று உனக்குள் இருக்கும் மன அழுத்தமானது அங்காரமாக வெடித்து நீராக கண்ணிலிருந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த கோபம்? எதற்கு இந்த கோபம்? ஒருவர் சொல்லிவிட்டார் என்பதற்காகவா? அவர்கள் மீண்டும் சொல்லாமல் இருக்க போகிறார்களா? சொல்லியவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருக்க போகிறார்கள். அதற்காக நீ அழுததால் அவர்கள் உடனே இறங்கி வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகிறார்களா? அதுவும் கிடையாது. அவர்கள் அப்படி உணர்வர்களாக இருந்தால் உன்னை ஏன் பழி சொல்ல வேண்டும்? நீ நன்றாக கவனிக்க வேண்டும். ஒருவன் தவறை உணர்கிறான் என்றால் அவன் இன்னொருவர்கள் மேல் பழியை போட மாட்டான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவன் செய்யாத, தன்னால் செய்ய இயலாத செயலை யாராவது செய்தால் தன்னால் முடியவில்லை என்ற செயல் அவன் செய்துவிட்டானே என்ற ஆதங்கத்தில் அவர்கள் பழி போடதான் செய்வார்கள். அப்படி ஒரு கீழ்த்தரமான எண்ணம் அவர்களுக்கு. அவர்கள் வளர்ந்த சூழ்நிலையும் அவர்கள் இருக்கும் சூழ்நிலையும் அவர்களை கோரனாக ஆக்கி கொண்டிருக்கிறது. அதற்காக இறைவனிடம் நீ நியாயத்தை அவர்கள் ஜெயித்து விடுவார்கள் என்று நினைக்காதே. யார் சரியாக இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் இறைவன் இருப்பான். தேவையில்லாமல் அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், அங்கே இருப்பான் என்று நினைத்து விடாதே. யாரிடமும் இறைவன் அவ்வளவு சுலபமாக சென்றுவிட மாட்டான். மிகவும் ஒரு நாள் இருக்கும் குணம் ஒரு நாள் இருக்காது என்று அவனுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் உன்னை பழிவாங்கப் போகிறான்? அதை நீ யோசித்து பார்க்க வேண்டும். உன்னை இறைவன் நிச்சயமாக நல்ல வழியில் அழைத்துச் செல்வான். அதை விட்டுவிட்டு நீ ஏன் தேவையில்லாத கவலைக்குள் செல்கிறாய்? உனக்கு நல்ல நேரத்திற்காக தானே நீ காத்து கொண்டு இருந்தாய். அந்த நேரத்திற்காக நீ திரும்பவுமே காத்து கொண்டிரு. உனக்கு சரியான நேரம் வரும் பொழுது அனைத்துமே நடக்கும். அதை விட்டுவிட்டு யாரோ தவறுகளுக்காக உன்மேல் பழியை போட்டார்கள் என்பதற்காக நீ இப்படி குமுறி அழுவது தேவையில்லாத ஒன்று என்று நான் நினைக்கிறேன். யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். ஏன் மக்கள் அனைவருமே நம்பிக்கொள்ளட்டும். நீ செல்லப்போகும் இடமானது எதிர்காலத்தில் இறைவனின் திருவடி. அது உனக்கு தூய்மையானதாக இருக்கும். அது ஒன்று போதாதா? உன்னுடைய எண்ண செயல்களானது இறைவனிடம் சென்று விட்டது. அதற்காக உன்னை இறைவன் ஆசீர்வதித்து கொண்டுதான் இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும் என்று பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உன் நல்லது நிச்சயமாக நடக்கும். அதை மறந்து விடாதே. உனக்கு யாரா ஏதோ சொன்னதை நினைத்து மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு தேவையில்லாத சிந்தனைக்குள் செல்லும் பொழுது உன்னால் உன்னுடைய குடும்பத்தையோ உன்னுடைய திரும்ப நீ செய்ய போகும் அந்த செயலையோ கவனிக்க முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ யார் எது சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாதே. அதற்காக அவர்களிடம் போய் தேவையில்லாமல் விவாதம் பண்ணாதே. ஏற்றுக்கொண்டாலும் சரி, அதை தேவையில்லாத யாரிடமும் கொண்டு சென்று விவாதிக்காதே. உன்னை பற்றி உனக்கு தான் தெரியும். அதனால் மற்றவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு எது தெரிந்தால் என்ன, தெரியாமல் போனால் என்ன? நீ நீயாக இரு. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். ஏன் தேவையில்லாமல் அவர்களுக்காக நீ வாதாடி என்ன பலன் கண்டாய்? எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் இருக்கிறேன். பிறகு ஏன் இவ்வளவு வருத்தப்படுகிறாய்? யாருக்காவது ஒருவருக்கு இறைவன் ஆறுதல் சொல்லி பார்த்திருக்கிறாயா? நிச்சயமாக நான் உனக்கு ஆறுதல் சொல்வேன். உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது. நல்ல செயல்கள் நடந்துவிட்டது. உன் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். உன் வாழ்க்கை மிகவும் செல்வ செழிப்போடு இருக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த நீ ஒன்றும் பலனை எதிர்பார்த்து அந்த செயலை நீ செய்யவில்லை. அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தாய். அதற்காக நல்ல விஷயமாக நினைத்துதான் இதை செய்தாய். அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் உன்னை கேலி செய்யும்போது தேவையில்லாத அதிகப்படியான வார்த்தைகளை விடும் பொழுது நீ எதையுமே எடுத்துக்கொள்ளாதே. இந்த வாராகி சொல்வதை கேள். உனக்கு நல்லதுதான் சொல்வேன். ஏனென்றால் உன் மனம் காயப்படும் பொழுது நல்லது செய்த ஒரு பெண்மணி ஒரு அழுது குமுறும் பொழுது இந்த வாராகிக்கு மனவேதனையாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன், நீ நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களுடன் செய்த ஒரு உதவியை அவர்கள் ஏளனமாக பேசுகிறார்கள். அதை நினைத்து என்றுமே வருத்தப்படாதே. உனக்கு நிச்சயம் நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை எந்த சூழ்நிலையிலும் பொருள்படுத்தாதே. பிறகு நீயாக இருப்பதை கற்றுக்கொள். நீயாக இருக்கும் பொழுது அவர்கள் சொல்லும் எந்த வார்த்தையும் உன் காதிற்கு கேட்காது. அதனால் நீ தைரியமாக இரு. அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பவர்கள் பேசிதான் ஆவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அது வழக்கமாகி போய்விட்டது. ஏனென்றால் அவர்களால் நீ செய்த காரியத்தை செய்ய இயலாது. ஒருவன் காரியம் செய்கிறான் என்றால் எந்த ஒரு செயல் செய்தாலும் அவன் முழு கவனமும் அந்த செயலில் இருக்கும். அதனால் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்க மாட்டான். அவனால் பார்க்க முயற்சிக்க கூட முடியாது. ஆனால் ஏனென்றால் அவனுடைய எண்ணங்கள் சிதைந்து விடாமல் ஒரே நிலையாக அவனுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருப்பான். ஆனால் இதே மாதிரி ஏதாவது கேவலமாக பேசுகிறவர்கள் எந்த செயலும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் மற்றவர்களை இவர்கள் கவனிப்பதிலேயே முழு கவனத்தையும் செலுத்தி கொண்டிருப்பார்கள். அதனால் அவர்கள் முன்னேறுவதற்கான எந்த ஒரு வழியையும் கண்டுபிடித்து கூட இருக்க மாட்டார்கள். அதனால் அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள், அதை வாங்கி கொண்டு இன்னொருவரிடம் போய் பேச வேண்டும் என்றெல்லாம் நினைத்து நினைத்து அவர்களுடைய செயல்பாட்டை அதற்குள்ளேயே கொண்டு சென்று விடுவார்கள். அதனால் அப்படிப்பட்டவர்களை நீ என்றுமே மனதில் ஏற்றுக்கொள்ளாதே. யார் உனக்கு நல்லவர்களா உன்னை பழி சொன்னார்கள்? இல்லையே. பொருளாதாரத்தில் கீழ்த்தங்கியவன் முன்னேறுவதற்காக முயற்சிக்கும் போது பல வார்த்தைகள் வரதான் செய்யும். அதுபோல நீ ஒருவருக்கு உதவி செய்தால் இவள் எதையோ காரணம் காட்டி செய்கிறாள், எதையோ எதிர்பார்த்து செய்கிறாள் என்றெல்லாம் நினைத்து கொள்வார்கள். நீ சிறிதும் கலங்காதே, உனக்கு நல்லது நடக்கும். நீ கவலைப்படாதே. நீ நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை தான் செய்து முடித்தாய். ஏதோ சொல்பவர்களை மனதில் சேர்த்து கொள்ளாதே. தைரியமாக இரு, உனக்கு நல்லது நடக்கும். நல்லவைகள் அனைத்தையும் நடத்துவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். நீ எண்ணத்தால் சிறுமையானவர்களை ஏற்றுக்கொள்ளாதே. அவர்கள் பேசிய வார்த்தைகளை என்றுமே மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எந்த குழப்பமும் உனக்கு தேவையில்லை. சிறிது கூட கலங்காதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நினைத்துக்கொள். வாராகி தாயே, நீ சொன்னாய், நானும் அதன்படியே நடந்து கொண்டிருக்கிறேன். நீ பார்த்துக்கொள் அனைத்தையுமே என்று பொறுப்பு அனைத்தையும் என்னிடம் விட்டுவிட்டு நீ கடமைகளை செய்து கொண்டு வா. உனக்கான நல்ல காலமும் நல்ல நேரமும் வரும். நிச்சயமாக நீ நன்றாக இருப்பாய். அழுவாமல் பத்திரமாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.